ஹாய் கைஸ், இப்போ வந்து நான் தொடர்ச்சியாக வந்து என்னுடைய கதையை சொல்கிறேன். பதினாலு வயசுல வந்து நான் ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு எல்லாம் புது முகங்க, எனக்கு எதுவுமே தெரியல. சாப்பாடு செய்யவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கேட்டாங்க, நீங்கள் இவங்க சின்ன பொண்ணா இருக்காங்க, எப்படி வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானு எல்லாரும் கேட்கறவங்க கிட்ட எதுவுமே சொல்ல முடியல. ஆனா எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு தாய் மாமா, எங்க அம்மாவுக்கு தம்பி. அதனால வந்து எங்க அம்மா வந்து எங்க தம்பிக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி கொடுத்தாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு இஷ்டமே கிடையாது. என் பொண்ணு வந்து இப்ப சின்ன பொண்ணா இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா எங்க அம்மா தான் பிடிவாதமா நின்று என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்க போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதே மாதிரி நாட்கள் போயிட்டே இருந்தது. ஏன் ஒரு காலகட்டத்துல எனக்கு கல்யாணம்னா என்னன்னு தெரியல, ஏதோ பொ பொம்மைங்க வச்சு விளையாடுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எனக்கு மனசு ஃபுல்லா எப்படி குடும்பம் நடத்துறதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தேன். அந்த டைம்ல நம்ம இருக்கவே கூடாது, நம்ம செத்து கூட போயிடலாம், ஆனா வந்து இந்த வாழ்க்கையே வேணாம், இது தெரியாத வந்து நம்ம மாட்டினோம் அப்படின்ற ஒரு மாதிரிதான் இருந்தது. ஏன்னா அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு தனிமையில போயிட்டு இருக்கிறது ரொம்ப கொடுமை அந்த வயசுல. அது மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை எனக்கு உருவாச்சு. நம்ம இருக்கவே கூடாது, எப்படியாவது செத்துடணும் அப்படின்ட்டு நான் சாவறதுக்காக தான் எல்லா முயற்சியும் பண்ணேன். ஏன்னா நான் வாழணுன்ற எண்ணமே எனக்கு வரல. நம்ம எப்படியும் செத்துடணும், நம்ம தெரியாதனமா இவரை கல்யாணம் பண்ணிக்கணும். இருந்தாலும் அவர் எனக்கு தாய் மாமானாலும் ஆஹ் எனக்கு வந்து வாழறதுக்கு பிடிக்கவே இல்லை. அவர் என்ன வந்து நல்லா ஒரு அக்கா பொண்ணுன்ற பாசத்துல நல்லா பார்த்தேனாரு. ஆனா எனக்கு தான் பிடிக்கவே இல்லை. இது மாதிரியே நாட்கள் போயிட்டே இருந்தது. ஓ, நான் ரொம்ப அழுதுட்டே இருக்கிறேன்னு எங்க அப்பா கூட வந்து கூப்பிட்டாரு. சரி நீ வந்துடுமா, இங்க இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் தான் வந்து, நான் பாத்துறேன் மாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படியே சென்ட்டு ஊருக்கு வந்துக்குன்னு அங்க போயிட்டு இதே மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் அப்படி தள்ளிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கே வந்து விவரம் தெரிஞ்சிச்சு. சரி கல்யாணம்னா இதுதான், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வாழறதுக்கு தொடங்கினேன். இது மாதிரிதாங்க என் வாழ்க்கையே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மீதி கதையை வந்து நான் நாளைக்கு சொல்றேன்.